நம்ம உடம்புல எந்த ஒரு நோய் வந்தாலும் சரிங்க, அதை குணப்படுத்தணும் முடிவு பண்ணிட்டோம்னா ஃபர்ஸ்ட் குடலை தான் சுத்தம் பண்ணணும். குடலை சுத்தம் பண்ணிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா நோயும் குணமாகும். நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா ராஜபேதி மருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. பேதி ஆகிறதுக்கும் மருந்து இருக்கும், அதை நிறுத்துறதுக்கும் அதில் மருந்து இருக்கும். ஆனால் இந்த ராஜபேதி மருந்து சாப்பிடும்போது சாப்பிடக்கூடிய நபர் நல்ல ஆரோக்கியமாக திடகாத்தமாக இருந்தாங்கன்னா பெருசாக டயர்டாக இருக்காது. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இதை சாப்பிட்டதும் நல்லா திரும்ப திரும்ப போகும்போது ஆட்டோமேட்டிக்காக சோர்வாக ஆயிரும். பக்கத்தில் கொஞ்சம் கரும்பு சக்கரை கல்லுப்பு கலந்து தண்ணி வச்சுக்கோங்க. போயிட்டு வாங்க குடிங்க, போயிட்டு வாங்க குடிங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஒன்றும் பண்ணாது. உடம்புல உள்ள அதிகப்படியான கழிவுகளை வெளியேற்றுறது இந்த ராஜபேதி மருந்து தான். குடலை முதல்ல சுத்தம் பண்ணுங்க. இந்த மருந்தை எப்படி பயன்படுத்தணும் எல்லா தெளிவான விதிமுறைகளும் அதில் கொடுத்துருப்பாங்க. உடம்புல வரக்கூடிய பல்வேறு வலிகளை வெறும் ரெண்டு நிமிஷத்துல குணப்படுத்திட முடியும். மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, தைலம் இல்லை. பல வருஷம் மருந்து சாப்பிட்றேன், மாத்திரை சாப்பிட்றேன், எனக்கு குணமாகவே இல்லை. ஆனால் ரெண்டு நிமிஷத்துல குணப்படுத்த முடியும்னு சொல்றீங்க, இது சாத்தியமா? நிச்சயம் முடியும், அது சாத்தியம்தான்.